Hey everyone, welcome back to the another video. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ பார்க்குறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து குரூப் ஒன் படிக்கிறதா இருக்கட்டும், குரூப் டூ படிக்கிறதா இருக்கட்டும், குரூப் ஃபோர் படிக்கிறதா இருக்கட்டும், ஸோ மற்றபடி T N P S C நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலுமே சரி தான், உங்களுக்கு I N M சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், சரிங்களா? அது இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம் சொல்லிட்டு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான புக்கை பற்றி தான் நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நிறைய கொடுத்துருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இல்லாமல் டேட்டா நிறையவும் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கு பார்த்தோன்னா நம்ம டேஃப் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஸோ இது வந்து செகண்ட் எடிஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், சரிங்களா? ஸோ வந்து புக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஐஎன்எம்க்கு ஏதாவது ஒரு புக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த புக்கை வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ அது மாதிரி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுருக்காங்க. ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ அந்த புக்கில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே பார்க்கலாம் வாங்க. உள்ளே திறந்ததுமே பார்த்தோன்னா ஸோ அந்த எந்த பேஜஸ் இருக்கும்ல, ஸோ நார்மல் தாள் இல்லாமல் அந்த மாதிரி இந்த பே இந்த தாளுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ அந்த தாளில் கொடுத்துருக்காங்க, ஒரு ரெண்டு மூணு பேஜ் கொடுத்துருக்காங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா முந்நூறுரூபா. அதேமாதிரி எத்தனை பேஜஸ் இருக்கும் பார்த்தோன்னா முந்நூற்றி நாலு பக்கம் இருக்குது, சரிங்களா? உள்ள பார்த்தோன்னா ஸ்டார்டிங் பார்த்தோன்னா ஐஎன்எம் பார்த்தோன்னா நமக்கு வந்து ஐரோப்பியர் வருகை அப்படின்றதுலேயும் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அதில் வந்து ஒவ்வொருத்தவங்க பற்றியும் டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோருக்கு இந்த சிலபஸ் வந்து கிடையாது, ஆனால் கொஷின்ஸ் இதுலேருந்து வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில். ஸோ அதையும் நம்ம படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தேசிய மறுமலர்ச்சி இயக்கம், அந்த ராஜா ராம்மோகன் ராய், அப்புறம் வந்து அயோத்திதாச பண்டிதர், ஸோ அவங்களாம் வருவாங்களா, ஸோ அவங்களாம் இருக்காங்க. அதுக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், சரிங்களா? அதாவது நம்மளோட முன்னோர்கள் பூலித்தேவர், கட்டபொம்மன், வேலுநாச்சியார், ஸோ அவங்களாம் வருவாங்களா, ஸோ அந்த டாபிக் இருக்குது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் அது உருவாகிறது, அதுக்கப்புறம் வங்க பிரிவினை. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டாப்பிக்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகுது. விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள், பாளையக்கார புரட்சி, வேலூர் புரட்சி, ஸோ அந்த டாபிக்னு சொல்லிட்டு பெண்கள் இயக்கங்கள் எல்லாமே இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா காந்தி நேரா வருது. காந்தி நேரா பார்த்தீங்கன்னா அதில் காந்தியின் காந்தியடிகளின் தொடக்க கால சத்தியாகிரகங்கள், ஜாலியன் வாலாபாக், ஒத்துழையாமை இயக்கம், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டாப்பிக்லாம் வருது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே இதில் வந்து தனித்தனியாக கொடுத்து கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாயிருக்கு. டாபிக் வைஸாக வந்து நம்ம படிக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த ஆகஸ்ட் கோட்டை, லாகூர் தீர்மானம், கிரிப்ஸ் தூதுக்குழு, ராஜாஜி முன்மொழிவு, வேவல் பிளானு, மவுண்ட் பேட்டனு, ஸோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு தலைவர் உரு உருவாதுன்னு சொல்லிட்டு ஸோ முக்கியமான தலைவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த பக்கம் அப்படியே கூடுதல் தகவல்னு சொல்லிட்டு கவர்னர் ஜெனரல் ஐஎன்சி மாநாடும் அதோட தலைவர்களும் அதுமாதிரி காலக்கோடுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நல்லா இருக்குது, சரிங்களா? டாபிக் வைஸ் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அடுத்தது பாருங்கள், போர்ச்சுகீசியர் வருகை, சரிங்களா? ஐரோப்பியர் வருகையிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? நமக்கு இதுலேருந்து கொஷின் கேட்க மாட்டாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லைன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ளூவில் கொடுத்துருக்காங்க இந்த பேஜில். உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பேஜில் வந்து டார்க் டார்க் பிளாக்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த இது ஒரு நாலஞ்சு பேஜ் தான் இந்த மாதிரி இருக்குது. அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் வந்து ரொம்ப டார்க் பிளாக்ல கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரொம்பவே யூஸ்ஃபுல்லான புக்குன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து டேஃபோட பேஜுக்கு போய்ட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது டேஃப் பிரான்ச் இருந்துச்சுன்னா அங்கே போய்ட்டு வாங்கிக்கலாம், அங்கேயும் இருக்கும், சரிங்களா? த்ரீ ஹண்ட்ரடுக்கு ரொம்பவே ஒருத்தன் சொல்லுவேன் ஐஎன்எம்க்கு. மிஸ்டேக்ஸ்லாம் அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கை வாங்கி இந்த புக்கை மட்டும் நீங்கள் வந்து படித்து ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஐஎன்எம்லேருந்து எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் அடிக்க முடியும். ஸோ நான் அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி தரேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்து பாருங்கள். ஸோ அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறது எனக்கும் வந்து ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ இந்த புக்கு வேணால் நான் சொன்ன மாதிரி வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை போடுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மறுபடியும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விடுவாங்க. ஸோ இதே போல் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.